இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனம்.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான வார்த்தை. தேவ சித்தம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் எழுதி வைத்திருக்கிற அருமையான வார்த்தைகள் மூன்று காரியங்கள். ஒன்று, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ரெண்டு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். மூன்று, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இம்மூன்றும் செய்கிறவர்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறார்கள். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் சொல்வது ரொம்ப எளிதான காரியம். ஆனால் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க முடியுமா? ஆமென். நான் இந்த மூன்று வார்த்தைகளை கீழிருந்து சொல்ல விரும்புகிறேன். எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நீங்க எல்லா காரியத்துக்காக ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பிக்கும் போது எல்லாவற்றுக்காக, நன்மையோ தீமையோ உயர்வோ தாழ்வோ, நினைத்தது நடக்குதோ நடக்காமல் போகுதோ, எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் செய்யுங்கள். நீங்கள் அப்படி ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பிக்கும் போது அது நம்மை ஜெபத்துக்கு நேராய் நடத்தும். இடைவிடாமல் ஜெபிக்க விரும்புகிறவர்கள் முதல்ல செய்கிற காரியம் எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்வார்கள். எல்லாவற்றிலையும். பவுலை கொண்டு பிலிப்பியருக்கு எழுதும்போது ஆவியானவர் அப்படித்தானே எழுதி வைத்தார், நீங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். இடைவிடாமல் ஜெபிக்க விரும்புகிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆமென், எல்லாவற்றிலையும் நீங்கள் ஸ்தோத்திரம் செய்ய பழகுங்கள். முதலாவது ஸ்தோத்திரம், துதி, ஆராதனைகள், இவைகள் நம்மை ஜெபத்துக்கு நேராய் நடத்தும். ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அது உங்களை ஜெபிக்க தூண்டும். கிருபை, ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும். கிருபை நம்மை ஜெபிக்க வைக்கும். இடைவிடாத ஜெபமும் எல்லாவற்றிலும் நாம் எடுக்கிற ஸ்தோத்திரங்களும் நம்மை எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வைக்கும். எப்பொழுதுமே சந்தோஷமாய் இருக்க விரும்புகிறவர்கள் இந்த ரெண்டு காரியத்தை தவறாமல் செய்வார்கள். பவுல் பாருங்கள், சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று பிலிப்பியருக்கு எழுதும் போது எங்கிருந்து எழுதுகிறார் என்றால் அவர் ஜெயிலிருந்து எழுதுகிறார். ஜெயிலிருந்து அந்த வார்த்தை எழுதுகிறார். அப்போ இப்படி ஒரு கட்டப்பட்ட சூழலில் ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்கிறபடியினால்தான் சபையை தேற்றுகிறார். சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று நான் மறுபடியும் சொல்லுகிறேன்.
இப்போ பவுலால் எப்படி சந்தோஷமா இருக்க முடிந்தது என்றால், பவுல் இந்த ரெண்டு காரியத்தை தவறாமல் செய்கிறார். என்ன? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்கிறார், இடைவிடாமல் ஜெபிக்கிறார். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்திலே நமக்கு தெரியும், பவுலையும் சீலாவையும் ஜெயிலில் பிடித்து போடும்போது, கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கும்போது அவங்க பாடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்தார்கள். சந்தோஷத்தை யாருக்கும் கை வைக்க முடியல. சரீரத்தில் கை வைத்தார்கள், ஆனால் அவர்களுக்குள்ள இருந்து சந்தோஷத்தில் கை வைக்க முடியல. எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க விரும்புகிறீர்களா? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மனம் மகிழ்ந்து அது உங்களுக்கு ஒரு நல்ல முகமலர்ச்சியை தரத்தக்கதாய் கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை சந்தோஷமாக இருக்க பண்ணுவார். ஜெபியுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் நல்லவர் ஆண்டவரே. இடைவிடாத ஜெபம், எல்லாவற்றிலும் நாங்கள் இருக்கிற ஸ்தோத்திரங்கள் உமக்குள்ளே எங்களை மகிழ்ச்சியாக இருக்க பண்ணும், சந்தோஷமாக இருக்க பண்ணும். இதுவே அப்பா உம்முடைய சித்தமாக இருக்கிறது. இதை நாங்கள் நிறைவேற்ற, இதை நாங்கள் செய்ய எங்களுக்கு ஒவ்வொரு நாள் அந்த உணர்வையும் கிருபையும் தந்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்ய, இடைவிடாமல் ஜெபம் பண்ண, எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.